Sooriyan F M செய்திகள் வாசிப்பவர் கந்தப்பன் பிரசாந்த். செய்தி ஆசிரியர் ஜனுஷிகா ரவீந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
போதைப்பொருள் வர்த்தகர்களிடமிருந்து அரசியல்வாதிகள் மாதாந்தம் பணம் பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையின் காலநிலை மாற்றத்தால் நாட்டின் வறுமை மட்டம் உயரும் என உலக வங்கி எச்சரித்துள்ளது. மலையக மக்களுக்கு நாளை தினம் வீட்டுரிமை பத்திரங்கள் வழங்கப்படவுள்ளன. வடமாகாணத்தில் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக ஆசிரியர் சங்கம் எச்சரித்துள்ளது. பாலஸ்தீனத்தின் முக்கிய தலைவரை விடுவிக்க இஸ்ரேல் மறுக்கிறது.
உள்நாட்டுச் செய்திகள்.
போதைப்பொருள் தொடர்பாக இதுவரை முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய போதைப்பொருள் வலையமைப்புடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் குறித்து பல தகவல்கள் தெரிய வந்துள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். போதைப்பொருள் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார். இதன்படி இதுவரை முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய போதைப்பொருள் வியாபாரிகளிடம் இருந்து அரசியல்வாதிகள் மாத இறுதியில் பணத்தை பெற்றுக் கொண்டுள்ளமை தெரியவந்துள்ளது. மாத இறுதியில் மாத்திரமல்லாது வார இறுதியிலும் அரசியல்வாதிகள் பணத்தை பெற்றுக் கொண்டுள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்தார். அத்துடன் மாத இறுதியில் வேதனம் பெறுவது போன்றே கட்டாயத்தின் அடிப்படையில் பணத்தை பெற்றுக் கொண்டுள்ளனர். அதனை எவ்வாறு பெற்றுக் கொண்டார்கள் என்பது தொடர்பாக தகவல்கள் தற்போது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டினார். போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு தியவனாவில் இருந்தே ஆதரவும் தலைமைத்துவமும் கிடைத்துள்ளது. இதன் காரணமாகவே போதைப்பொருள் வர்த்தகம் விரிவடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுப்பது மிகவும் கடினமானதாக இருக்கின்றது. பல்வேறு நபர்களுடன் அரசியல்வாதிகள் கொண்டுள்ள தொடர்புகள் குறித்த தகவல்களும் வெளிவந்துள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் எவ்வித பாரபட்சமுமின்றி தொடர்புடைய அனைவருக்கும் எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். இலங்கையின் காலநிலை மிக வேகமாக வெப்பமடைந்து வருவதாக உலக வங்கி எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டளவில் நாட்டின் வெப்பநிலை பூஜ்ஜியம் தசம் ஒன்பது ஐந்து செல்சியஸ் முதல் ஒன்று தசம் ஒன்று நான்கு செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என உலக வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. அதிகரிக்கும் வெப்பம், நீர் தொடர்பான நிச்சயமற்ற தன்மையும் கிராமப்புற விவசாயிகள் மற்றும் நகர்ப்புற தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை அச்சுறுத்துவதாக உலக வங்கி எச்சரித்துள்ளது.
இதன் காரணமாக நாட்டின் வறுமை மட்டம் இருபத்தி நான்கு தசம் ஐந்து சதவீதத்தில் இருந்து மேலும் ஒன்று தசம் எட்டு சதவீதத்தால் உயரும் எனவும் உலக வங்கி எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் இந்த நூற்றாண்டின் நடுப்பகுதியளவில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மூன்று தசம் மூன்று முதல் மூன்று தசம் ஐந்து சதவீதம் வரை பொருளாதார இழப்புகள் ஏற்படக்கூடும் எனவும் அந்த வங்கி கணித்துள்ளது. அத்துடன் வெள்ளப்பெருக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தலாம். இருந்தபோதும் இலங்கை சனத்தொகையில் சுமார் நாற்பத்தெட்டு தசம் எட்டு சதவீதமானோர் அனர்த்தங்களை எதிர்கொள்வதற்கான தயார் நிலையில் இல்லை என்றும் உலக வங்கி குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் வடமாகாணத்தில் தொடர் பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் அறிவித்துள்ளது. வடமாகாண கல்வி திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்பட்ட இடமாற்றங்களுக்கு ஆட்சேபனை தெரிவித்து இந்த பணி புறக்கணிப்பை முன்னெடுக்க உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உப தலைவர் தேவன் திலீசன் தெரிவித்துள்ளார்.
சேவையின் தேவை கருதிய இடமாற்றம் என்கின்ற அடிப்படையிலே பாரிய முறைகேட்டுடன் வடமாகாண கல்வி திணைக்களத்தால் நடாத்தப்பட்ட இடமாற்றத்தை நாங்கள் முற்றாக நிராகரித்து எதிர்வருகின்ற திங்கட்கிழமை முதல் தீர்வு கிடைக்கும் வரையான போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்கின்ற தீர்மானத்தை நாங்கள் ஏகமனதாக எடுத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த போராட்டம் திங்கள் முதல் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக தீர்வு கிடைக்கும் வரை நடைபெற இருக்கிறது. இந்த இடமாற்றத்திலே வந்து பாரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, பாரிய முறைகேடு நடந்திருக்கிறது, திட்டமிட்டு ஆசிரியர்கள் பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள்.
இதேவேளை இந்த அறிவிப்பை இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் எமது செய்திச் சேவைக்கு உறுதிப்படுத்தினார். மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துவதற்கு தற்போது நாட்டில் எந்த சட்டமும் இல்லை என தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இருந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டு அதற்கு மாற்றீடாக தயாரிக்கப்பட்ட புதிய சட்டம் மூலம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த விடயத்தில் நாடாளுமன்றமே ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உள்ள மக்கள் பிரதிநிதிகள் தேர்தலை பற்றி மாத்திரமே பேசாமல் தொடர்புடைய சட்டத்தை விரைவில் நிறுவுவதில் ஆர்வம் காட்ட வேண்டும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கத்தின் போதும் மாகாண சபை தேர்தலுக்கான புதிய சட்டத்தை உறுதி செய்வதற்கு முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய உள்ளிட்ட குழு நியமிக்கப்பட்டிருந்தாலும் நாடாளுமன்றம் பிளவுபட்டமையால் குறித்த செயற்பாடுகள் இடைநிறுத்தப்பட்டன. இதனால் புதிய தேர்தல் சட்டம் நிறைவேற்றப்படாதமையால் மாகாண சபை தேர்தல் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
மலையக மக்களுக்கான வீட்டு உரிமை பத்திரங்கள் வழங்கும் நிகழ்வு நாளை காலை பண்டாரவளை பொது விளையாட்டு மைதானத்தில் இடம்பெறவுள்ளது. இந்திய நிதி உதவியுடன் முன்னெடுக்கப்படும் இந்த வீடமைப்பு திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ளது. இதன்போது இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு இங்கு வீட்டு உரிமைகள் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளன. வசதியான வீடு, சுகாதாரமான வாழ்க்கை என்ற துணைப்பொருளின் கீழ் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மலையக பெருந்தோட்ட பகுதிகளில் வசிக்கும் மலையக மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் அடிப்படை வசதிகளுடன் கூடிய பாதுகாப்பான சுற்றுச்சூழலுக்கு உகந்த வீடுகளை வழங்குவதும் இந்த திட்டத்தின் நோக்கமாகும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சர்வதேச விசாரணையை முன்னெடுக்க சர்வதேச நாடுகள் வலியுறுத்துவதற்கு முன்வராமல் இருப்பது தங்களுக்கு வேதனை அளிப்பதாக கிழக்கு மாகாண வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் சங்கத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். மட்டக்களப்பு ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது மட்டக்களப்பு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவி அமலநாயகி இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
செம்மணியில் புதைக்கப்பட்ட ஆத்மாக்களுக்கு கூட நீதி கிடைக்கக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தோட அந்த இடத்தில் நிறுவப்பட்டிருந்த சிறிய நினைவு தூபியை கூட வச்சு எங்களால நீதி கேட்க இயலாத ஒரு நிலைமை தான் இந்த அரசாங்கத்தாலும் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. இந்த முறை வந்த ஐநா அறிக்கை உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட மக்களாக எங்களுக்கு பாரிய ஏமாற்றத்தையே தந்து கொண்டிருக்கின்றது. திரும்பவும் உள்ளக பொறிமுறையை திணிச்சிருக்கிறார்கள். ஒரு சர்வதேச தரத்திலான ஒரு விசாரணை வேணும் என்றது தான் நாங்க பாதிக்கப்பட்ட மக்களாக கேட்டிருந்தோம் நாங்க. ஆனா அந்த வகையில இப்ப வந்திருக்கிற அறிக்கை எங்களுக்கு திரும்பவும் ஒரு ஏமாற்றத்தை கொண்டு வந்த மாதிரி இருக்கு. இந்த அனுர அரசாங்கத்தை நம்பிய ஐக்கிய நாடுகள் சபையும் கூட எங்களுக்கு ஒரு பாராமுகமான இப்படியான ஒரு விஷயத்தை செய்திருக்கிறது. சரியான ஒரு மனவேதனையை எங்களுக்கு கொண்டு வருது.
ஹம்பாந்தோட்டை மித்தனிய பிரதேசத்தில் அருண விதானகமகே என்ற கச்சாவும் அவரது இரண்டு பிள்ளைகளும் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் விளக்க மறியலில் வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரிக்கு நேரடி தொடர்பு உள்ளமை காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கச்சாவை கொலை செய்ததாக கூறப்படும் துப்பாக்கிதாரியான ரொஷான் மற்றும் சம்பத் மனம்பேரி ஆகியோர் நெருங்கிய நண்பர்கள் எனவும் விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கச்சாவை கொலை செய்வதற்கு உதவிய ஜீவன் என்பவர் சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமான பேருந்தில் பணியாற்றியவர் என்றும் தெரிய வந்துள்ளது. இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் பெக்கோ சமனுக்கு சொந்தமான துப்பாக்கியை கொலை செய்வதற்கு சில நாட்களுக்கு முன்னர் சம்பத் மனம்பேரியே வழங்கியிருந்தமை முன்னதாக தெரிய வந்திருந்தது.
மித்தனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்களை மறைப்பதிலும் சம்பத் மனம்பேரி முக்கிய பங்காற்றியுள்ளார் என்பதும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். வவுனியா ஓமந்தை வேப்பங்குளம் பகுதியில் தொடருந்து பாதுகாப்பு கடவையை அமைக்குமாறு கோரி மக்கள் இன்று கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். வேப்பங்குளம் அரச ஊழியர் வீட்டுத் திட்டத்திற்கு செல்லும் பாதையில் இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர்.
கிட்டத்தட்ட நானூறு குடும்பங்கள் அரச உத்தியோகத்தர்களோட குடும்பங்கள் இந்த கிராமத்துல வாழுது. அவர்களுடைய வாகனங்கள் வந்து போற இடம். அதுக்கு மேலதிகமாக இந்த இடத்துல உயர் தொழில்நுட்ப கல்லூரி இருக்குது. நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அந்த தொழில்நுட்ப கல்லூரியில் படிச்சு கொண்டிருக்கணும். அதே நேரத்துல ஒரு தேசிய விளையாட்டு மைதானம் ஒன்று இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. நீச்சல் தடாகம் இருக்குது, இண்டோர் கேம்ஸ் நடக்குது. இப்படி நிறைய குழந்தைகள் வவுனியா நகர பகுதியிலிருந்தும் வேற பகுதிகளில் இருந்தும் இந்த கிரவுண்டுக்கு நிறைய பேர் வெவ்வேறு விளையாட்டுகள்ல பயிற்சி பெறுறதுக்காக வந்து கொண்டிருக்கணும். இவ்வளவு பேர் வார இந்த ரயில்வே கடவை எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. ஒரு காவலாளியோ அல்லது லைட் சமிஞ்சையோ ஒன்றுமில்லாத ஒரு பாதுகாப்பு கடவையாக இருக்குது. இதன் எதிர்பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இதுல உடனடி தீர்வாக போலீசார் ரெண்டு உதவியோடையாச்சிலும் அவையில் ஒரு காவலாளியை இங்க போடலாம். இந்த பாதைக்கு நிச்சயமா ஒரு பாதுகாப்பு ஒழுங்கொண்டு ரயில்வே திணைக்களம் உடனடியாக செய்ய வேணும்.
திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் சிலரும் அத்துமீறி தனியார் காணி ஒன்றுக்குள் நுழைந்த குற்றச்சாட்டில் சீனன்குடா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த விவசாயிகள் முத்துநகர் வயல்நில பகுதியின் சூரிய மின் சக்திக்கு ஒதுக்கப்பட்ட காணியை விடுத்து அதற்கு அண்மையில் உள்ள காணியில் உழவு இயந்திரத்தை கொண்டு விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்ட போதே கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது விவசாயிகளின் உழவு இயந்திரம் மற்றும் உந்துருளி என்பன காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அண்மையில் அவர்களின் விவசாய காணிகள் அபகரிக்கப்பட்டதை அடுத்து முத்துநகர் விவசாயிகள் தொடர் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழர்களின் அகிம்சை வழி போராட்டம் தோல்வி அடைந்தமையினாலேயே ஆயுத போராட்டம் உருவானதாக நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். Sooriyan வானொலியில் ஒலிபரப்பான விழுதுகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டார்.
விடுதலை புலிகள் என்றது இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. விடுதலை புலிகளோட பேச்சுவார்த்தைகள் நடத்தினது, அதை எல்லாரும் அறிவீர்கள். விடுதலை புலிகள் போராட துவங்கினது வந்து அகிம்சை வழியில எங்களுடைய பெரியவர்கள், எங்களுடைய தலைவர்கள் போராடி இயலாத நிலைமையில தான் விடுதலை புலிகள் தோன்றினது எல்லாருக்கும் தெரியும். விடுதலை புலிகளை இப்ப அவ பயங்கரவாதம் அப்படி என்று சொல்லலாம். ஆனால் பயங்கரவாதம்னா இலங்கை அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தினதே அப்படி என்றால் பிழை என்று தான் சொல்ல வேண்டும். பேச்சுவார்த்தை நடத்தினா ஒரு தீர்வு கொடுக்க வேண்டும், விடுதலை புலிகளை ஏற்றுக்கொள்றோம் என்ற நிலையில தான் செய்தது. ஆனால் விடுதலை புலிகளின் தாக்கம் இன்றைக்கும் மக்களிடையே இருக்கு. அது காரணம் என்னென்றால் முன்னைய அரசாங்கங்கள் செய்த அட்டூழியங்கள்.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட தமிழக கடற்றொழிலாளர்களை விடுவிக்குமாறு வலியுறுத்தி ராமேஸ்வர கடற்றொழிலாளர்கள் காலவரையறையற்ற பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த ஒன்பதாம் தேதி அதிகாலை இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி பிரவேசித்த குற்றச்சாட்டில் இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டமையை கண்டித்தே இந்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுவதாக ராமேஸ்வரம் மீனவர் சங்க தலைவர் ஜே சுராஜா எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார்.
ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற விசைப்படகுகளில் நாலு விசைப்படகும் அதில் சென்ற முப்பது மீனவர்களையும் இலங்கை கடற்படை கைது செய்து வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைத்திருக்கிறாங்க. அந்த மீனவர்களையும் படகையும் உடனடியாக விடுதலை பண்ண சொல்லி எங்களுடைய மத்திய மாநில அரசை வலியுறுத்தி காலவரையற்ற வேலை நிறுத்தம் பண்ணியிருக்கிறோம். கடந்த இரண்டு மாத காலமாக இட இலங்கை கடற்படை எந்த மீனவரையும் கைது பண்ணல. குறிப்பாக நாங்களும் இலங்கை மீனவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாத வகையில எங்களுடைய எல்லைக்கோடு அருகே தான் நாங்கள் மீன் பிடிச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த மீனவர்கள் இரவு நேரத்தில் தெரியாமல் தவறி எல்லைக்கோட்டை தாண்டி விட்டார்கள். அந்த சூழ்நிலையில் இலங்கை கடற்படை கைது பண்ணியிருக்காங்க. மனிதாபிமான அடிப்படையில் இந்த மீனவர்களை விடுதலை செய்ய சொல்லி மீனவர் அமைப்புகள் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள். வெளிநாட்டுச் செய்திகள்.
பாலஸ்தீனத்தின் முக்கிய தலைவரான மர்வான் ஃபர்ஹாட்டை விடுதலை செய்வதற்கு இஸ்ரேல் மறுப்பு தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே மோதல் இடம்பெற்று வருகிறது. இரண்டு ஆண்டுகளை கடந்தும் நீடித்த இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இருபது அம்ச திட்டத்தை பரிந்துரைத்தார். அதற்கமைய நேற்று முதல் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது. எனினும் பணைய கைதிகளை விடுவிக்கும் விவகாரத்தில் பாலஸ்தீனத்தின் முக்கிய தலைவரான மர்வான் ஃபர்ஹாட்டை உள்ளிட்ட சிலரை விடுதலை செய்வதற்கு இஸ்ரேல் மறுப்பு தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டிய சூழலில் இஸ்ரேலின் இந்த நடவடிக்கை முக்கிய தடையாக பார்க்கப்படுகிறது. தற்போதுள்ள போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி எதிர்வரும் பதிமூன்றாம் தேதிக்குள் இருபது இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் ஹமாஸ் விடுவிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
மத்திய மற்றும் தென்கிழக்கு மெக்சிகோவில் பெய்து வரும் கனமழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி இதுவரை இருபத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் பலர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் வெள்ளத்தில் சிக்கி காணாமல் போனவர்களை மீட்கும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
அக்டோபர் மாதத்தின் முதல் ஒன்பது நாட்களில் மாத்திரம் நாற்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்று அறுபத்தெட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அவர்களில் அதிக எண்ணிக்கையிலானோர் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இந்தியாவிலிருந்து பதினான்காயிரத்து இருநூற்று இருபத்தொரு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். அத்துடன் அதே காலகட்டத்தில் சீனா, பிரித்தானியா, ஜெர்மனி, பங்களாதேஷ் மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருந்தும் அதிக சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இந்த ஆண்டு இதுவரை பதினேழு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதும் போட்டி தற்போது இடம்பெற்று வருகிறது. அதன்படி நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் பந்து வீச்சை தெரிவு செய்துள்ளது. அதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து மகளிர் அணி குறித்த ஐம்பது ஓவர்கள் நிறைவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று ஐம்பத்து மூன்று ஓட்டங்களை பெற்றது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். போதைப்பொருள் வர்த்தகர்களிடமிருந்து அரசியல்வாதிகள் மாதாந்தம் பணம் பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையின் காலநிலை மாற்றத்தால் நாட்டின் வறுமை மட்டம் உயரும் என உலக வங்கி எச்சரித்துள்ளது. மலையக மக்களுக்கு நாளைய தினம் வீட்டுரிமை பத்திரங்கள் வழங்கப்படவுள்ளன. வட மாகாணத்தில் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக ஆசிரியர் சங்கம் எச்சரித்துள்ளது. பாலஸ்தீனத்தின் முக்கிய தலைவரை விடுவிக்க இஸ்ரேல் மறுக்கிறது. இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எட்டு நாற்பத்தி ஐந்திற்கு நீங்கள்